எல்லோருக்கும் வணக்கம். இல்லற வாழ்வை இன்பமயமாய் மாற்றுவது எப்படி என்று 2-3 காணொளிகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று மனைவியை உடல் உறவுக்கு தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். இது ஆங்கிலத்தில் ஃபோர் பிளே என்று கூறுவார்களே, அதை பற்றியது அல்ல. அதை பற்றி இணையதளத்தில் ஆயிரக்கணக்கான காணொளிகள் இருக்கலாம், அவைகளை தேடி பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த காணொளியின் நோக்கம் அது அல்ல. இது 24 மணி நேரமாக மனைவியை எப்படி சந்தோஷமாக வைத்துக் கொள்வது, மனைவியின் மனதை எப்படி தொடுவது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உடலை தொடுவதை பற்றி பார்க்க தேவையில்லை. அவள் மனைவியின் மனதை தொட்டுவிட்டால் உடல் தானாகவே நமக்கு ஒத்துழைக்கும், இன்பத்தை தரும். எனவே மனைவியின் மனதை தொடுவதை பற்றி நீங்கள் கருத்தாக இருக்க வேண்டும். அதில் உங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். உடலை தொடுவதை பற்றி அல்ல. மனம் இணைந்தால் உடலும் இணைந்து வரும். காலையில் எழுந்தவுடன் மனைவி போட்டுத்தரும் காப்பியை குடித்துக்கொண்டு, கால் மேல் கால் போட்டுக்கொண்டு, செய்தித்தாளை பிரித்து படித்து அரை மணி நேரம் படித்துவிட்டு பின்பு காலில் ஷூ மாட்டிக்கொண்டு ஒரு மணி நேரம் வெளியே ஓடிவிடாதீர்கள். இங்கே மனைவியை அடுப்படியில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது நீங்கள் உங்கள் உடல் நலத்தை கவனிப்பதாக எண்ணிக்கொண்டு வெளியே 1 மணி நேரம் 2 மணி நேரம் சுற்றிவிட்டு சரியாக 8 மணிக்கு வந்து குளித்து ரெடியாகி 8:30 மணிக்கு ஓடிவிடாதீர்கள். இது மிகவும் தவறான வழக்கம். மனைவிக்கு அடுப்படியில் வேலை அதிகம் இருந்தால் நீங்களும் அவளுடன் சேர்ந்து வேலை செய்யுங்கள். உங்கள் உடல் நலத்திற்கு மீது உங்களுக்கு அக்கறை இருந்தால் அதே அக்கறை மனைவியின் உடல் நலத்தின் மீதும் இருக்க வேண்டும். மனைவியும் உடன் அழைத்துச் செல்லுங்கள். அதிகாலையில் விரைவாக எழுந்து இருவரும் வெளியே சென்று வாருங்கள், அது தவறில்லை. ஆனால் மனைவியை அடுப்படியில் வேலை செய்ய விட்டுவிட்டு நீங்கள் மட்டும் வெளியே ஓடிவிடாதீர்கள். இது தவறான பழக்கம். இதிலிருந்து நீங்கள் மனைவிக்கு நீங்கள் முக்கியத்துவம், மனைவியின் உடல் நலத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்ற அர்த்தம். நீங்கள் சுயநலமாக வாழ்கிறீர்கள் என்ற அர்த்தம். இது எந்த பெண்மணிக்கும் பிடிக்காது. இந்த பிடிக்காத வேலையை செய்யாதீர்கள். உங்கள் உடல்நிலையில் அக்கறை இருந்தால் அதே அக்கறை மனைவியின் உடல்நிலையிலும் உடல்நலத்திலும் இருக்க வேண்டும். இது மிக முக்கியமானது. பெண்களுக்கு வீட்டில் வேலை இருந்தால் நீங்கள் அவளுக்கு வீட்டு வேலையில் உதவி செய்யுங்கள். காய்கறி நறுக்கி கொடுங்கள், பாத்திரம் கழுவி கொடுங்கள், சமையல் அறையில் ஏதாவது வேலை இருந்தால் அதையும் செய்து கொடுங்கள். அவர்களோட வேலையை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனால் என்ன கிடைக்கிறது என்றால் நீங்கள் அவர்களுடன் அதிக நேரம் செலவிடுகிறீர்கள். எவ்வளவு நேரம் உங்கள் மனைவியுடன் நீங்கள் உங்கள் நேரத்தை செலவிடுகிறீர்களோ அந்த அளவிற்கு மனைவிக்கு உங்கள் மீது பாசம் இருக்கும். இந்த பாசம் உடலுறவில் காண்பிக்கப்படும். உடலுறவின் பொழுது இந்த பாசம் உங்கள் மேல் காண்பிக்கப்படும். எனவே மனைவியுடன் அதிக நேரம் செலவிடுங்கள்.
மனைவி எந்த வேலை செய்தாலும் அதில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். துணிமணிகளை மடித்துக் கொடுங்கள். துணிமணிகளை துணி துவைக்கும் எந்திரத்தில் போட்டு எடுத்துக் கொடுங்கள். எவ்வளவு வேலையை அவளுக்கு எவ்வளவு அளவுக்கு நீங்கள் வேலையை குறைக்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு பலன் கிட்டும். நீங்கள் எந்த அளவிற்கு மனைவிக்கு வீடுகளில் வேலை அதிகமாக இருக்கிறோ அந்த அளவிற்கு அவர்கள் தளர்ச்சியும் அயற்சியும் அடைவார்கள். இதனால் என்ன ஆகும் என்றால், இரவு 10 மணி வந்தவுடன் நீங்கள் மனைவியின் வருகைக்கு காத்திருப்பீர்கள். அவர்கள் படுக்கையில் படுக்க அடுத்த 2வது இடத்தில் படுத்து தூங்கி கொரட்டை விட்டு விடுவார்கள். எனவே அவர்களை தளர்ச்சி அடைய விடாதீர்கள். அவர்கள் வேலையை பங்களித்து அவர்களை எப்பொழுதும் சந்தோஷமாக வைத்திருங்கள். இதன் முடிந்து நீங்கள் வீட்டில் இருக்கும்போது முடிந்தவரை உங்கள் மனைவியுடன் உங்கள் நேரத்தை செலவிடுங்கள். அவளோடு பேசிக்கொண்டிருங்கள். அவள் வேலையை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவள் வேலையை குறையுங்கள். அப்பொழுது அவர்கள் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பார்கள். உடல் அதிகமாக தளர்ச்சி அடைய மாட்டார்கள். அவர்களுக்கு உடலுறவில் ஈடுபடுவதற்கு தேர்ந்த சக்தியும் ஆசையும் மனமும் இருக்கும். இதை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய காணொளியை இத்துடன் முடித்துக் கொள்ளலாம். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்பாயிருங்கள், கடமையை செய்யுங்கள், இந்த நொடியில் வாழுங்கள். அன்பே சிவம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.